ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இது நாள் வரை உன் துணைக்கு இது நடக்கக்கூடாது என்று நீ நினைத்த காரியம் அது நடக்கப் போகிறது. அது என்னவென்று சொல்லத்தான் வந்தேன். எங்கே தாமதித்து விடுவாயோ என்று உன் வராகி அம்மா பதற்றத்தோடு காத்திருந்தேன். ஏனென்றால் நடந்து முடிந்த பிறகு ஏன் என்னிடம் சொல்லவில்லை அம்மா என்று நீ கேட்கக்கூடாது அல்லவா? அதற்காகத்தான் உனக்காக காத்திருந்தேன். உன் துணைக்கு இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போகிறது. அதனால் அவர் மனம் திருந்தவும் வழி இருக்கிறது, இல்லை உன்னை மறக்கவும் வழி இருக்கிறது. இந்த இரண்டில் ஒன்றை இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடந்தே தீரும். செய்த பாவங்கள் அவரை முழுக்க மூடிவிடப் போகிறது. உன்னுடைய கண்ணீர் அவரை இப்பொழுதுதான் தண்டிக்கப் போகிறது. தண்டனை காலம் அவருக்கு நெருங்கிவிட்டது. தவறு செய்தால் தண்டனையை அனுபவித்து தானே ஆக வேண்டும். இந்த தண்டனை மூலமாக அவர் மனம் திருந்துகிறாரா என்று பார்க்கலாம் என்று தான் நானும் காத்திருந்தேன். இந்த செய்தி உன் செவிகள் கேட்கும் அந்த நேரம் அவரை தண்டிக்க தொடங்கி இருக்கும் அந்த பாவங்கள் அவரை முழுமையாக தண்டிக்கவும் விடமாட்டேன். ஏனென்றால் அவர் மீது உயிரையே நீ வைத்திருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். அவர்தான் உன் வாழ்க்கை என்று இன்னும் நீ நம்பிக்கையோடு காத்திருப்பதும் எனக்கு தெரியும். உன் நம்பிக்கை வீணடிப்பது போல் எந்த காரியத்தையும் நான் செய்ய விடமாட்டேன். தண்டனை கிடைக்கும், ஆனால் அதிக அளவு கிடைக்காமல் உன் அம்மா நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனம் நோகும்படியான எந்த காரியமும் நடக்கக்கூடாது என்று நான் உறுதியாக இருக்கிறேன். இப்பொழுதுதான் உன் துணைக்கு உன்னை பிரிந்த பிறகு தண்டனை என்பது கிடைக்கப் போகிறது. இதனால் முழுமையாக மனம் மாறவும் நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பார்ப்போம், நடப்பது என்னவென்று பார்த்துவிட்டு அதற்கு தகுந்தாற்போல் உன் அம்மா நான் உனக்கு நல்லது செய்வேன். உன் நம்பிக்கைக்காக எந்த செயலையும் செய்ய உன் அம்மா நான் காத்திருக்கிறேன். நான் கலங்காமல் தைரியத்தோடு, அதாவது கண் கலங்காமல் தைரியத்தோடு காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.